இந்த தேர் திருவிழா எங்கே நடக்குதுன்னா சேலம் மாவட்டத்தில் தாரமங்கலங்கிற ஊரில். பயங்கர சிறப்புங்க. எங்கள் அம்மாவுடைய ஊர், எனக்கு பாட்டி வீடு. நாங்கள்லாம் ஒரு 10 வயசுக்கு மேலே இந்த ஊரில் தான் வளர்ந்தோம். கல்யாணம் ஆகி வர வரைக்குமே இந்த ஊரில் தான் வளர்ந்தோம். 10 வயசுல எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிட்டோம். பயங்கர சிறப்பான கோயிலுங்க கைலாசநாதர் கோயில். செங்குந்த முதலியாருங்க கட்டின அந்த கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஐயருங்க தான் பூஜை பண்ணுவாங்க. கறி சாப்பிட்டாலாம் அந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, சைவம். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த அந்த கோயிலே பயங்கர சிறப்பு வாய்ந்தது தான். கோடீஸ்வரராக இருந்தால் கூட அந்த கோயிலில் நின்று தான் போய் கல்யாணம் உறுதி பண்ணுவாங்க, நிச்சயம் பண்ணுவாங்க. அவ்வளோ ஃபேமஸான கோயில். எங்களுக்கெல்லாம் அந்த கோயிலில் தான் நிச்சயம் பண்ணாங்க, உறுதி பண்ணாங்க. அந்த கோயிலினுடைய தேர் தாங்க இது. முன்னாடி ஒரு பூந்தேர் போகும், பின்னாடி வர தேர் அப்பா லட்சக்கணக்கான கூட்டங்க. எள்ளு போட்டால் எள்ளு இறங்காது. 3 நாளுமே ஒரு நாள் ஃபுல்லாகவே ஒரு மூளை தான் வரும். அந்த ஊர் வந்து 4 மூளை சேர்ந்தது. ஒரு நாளைக்கு ஒரு மூளை வந்துட்டு அந்த இடத்துல நின்றுரும் தேர். அவ்வளோதான் வர முடியும். கூட்டம் அவ்வளோ கூட்டம். இந்த தேர் வந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே வருங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை யாருமே இப்போ கொஞ்சம் பார்த்துட்டு பண்ணிடாதீங்க. முழுசும் பாருங்கள். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோயில், அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த தேர். இந்த தேரை ஒரு நவுத்துறதுக்கு எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள். இதுங்கெல்லாம் இந்த தேரினுடைய தர்மகர்த்தா, இதுக்கு சேர்ந்தவங்க வந்து மூப்பருங்க, நாடாருங்க, மரம் ஏறுறவங்க. அவங்க மட்டும்தான் இந்த தேரில் வந்து அந்த பாருங்கள் பின்னாடி முன்னாடியும் சக்கரம் போட்டு தள்ளுறது. அப்படி ஒரு அந்த கைலாசநாதருடைய சக்தியால் அது ஏறி மிதிப்பாங்க. பின்னாடி பெரிய பெரிய கட்டை போடுவாங்க. கொஞ்சம் மாட்டினா கூட தூள் தூளாக ஆகிடுவோம். பார்க்குறதுக்கு இங்கே சின்னதாக இருக்குது, நேரில் சரியான பெரிய தேருங்க, சிறப்பு வாய்ந்த தேர். இந்த மாதிரி தேர் எங்கே ஓடுதுன்னு தெரியல எனக்கு. பாருங்கள், அந்த மஞ்சள் தலப்பா கட்டியிருக்கிறவங்கெல்லாம் பின்னாடி வந்து அந்த பெரிய கட்டை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. கல்லோ கட்டையோ அதில் ஏறி மிதிப்பாங்க. முன்னாடி கட்டை போட்டுருவாங்க. கட்டை போட்டால் தான் அந்த தேர் நிற்கும். கட்டைனா சாதாரண கட்டை இல்லை, பெரிய பெரிய தேர் கட்டாங்க பாருங்கள், ஏறி மிதிக்கிறாங்க பாருங்கள். அந்த பக்கம் இந்த பக்கம் ஏறி ஏறி அதை மிதித்தாதான் அந்த தேர் அந்த கட்டை மேலே ஏறி இறங்குக்குள்ளே அதை விட்டுருவாங்க. அது அப்படியே கொஞ்சம் தூரம் போகும், திரும்பவும் அது கட்டை போட்டுருவாங்க. கட்டை முன்னாடி போடுறதுக்கு ஒரு 100 200 பேர் பசங்கள்லாம் நிற்பாங்க. பின்னாடியே அது நிறைய பேர் நிற்பாங்க, ஒரு 500 பேர் பக்கமாக இருப்பாங்க. அந்த கட்டையை ஏறி ஏறி மிதிப்பாங்க பாருங்கள். இந்த தேர் வந்து சக்தியால் தான் ஊரில் வருதோ ஒழிய நம்மளால இழுக்க முடியாது. அந்த தேர் வெயிட்டுக்கு தட தட தடன்னு இழுத்துட்டு ஓடிச்சுன்னா அவ்வளோதான். பாருங்கள், லட்சக்கணக்கான கூட்டம். எள்ளு போட்டால் எள்ளு இறங்காது. இதுக்குள்ளே போயிட்டு வெளியே வரவே முடியாது. இந்த வருஷம் எங்களால் போக முடியல. வருஷம் வருஷம் போயிடுவோம். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வீடியோ எடுத்து போட்டு அனுப்பியிருக்கிறாங்க, எனக்காக அனுப்பியிருக்காங்க.
எல்லாம் பார்க்க சொல்லி. எங்கள் வீட்டில் நாங்கள் மட்டும்தான், எங்கள் ஃபேமிலி மட்டும்தான் போகல. எல்லா ஃபேமிலியும் பக்கத்தில் இருக்காங்க, போயிட்டாங்க. நாங்கள் வந்து சென்னையில் இருக்கிறனால இப்போ தான் பொங்கலுக்கு எல்லாம் வில்லேஜுக்கு போயிட்டு வந்து பையனுக்கு லீவ் இல்லை, அதனால் போக முடியல. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, பார்க்கக்குள்ள அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. 3 நாளும் தேர் திருவிழானா இந்த எங்கள் ஊரில் தாங்க, எங்கள் அம்மா ஊரில் தாங்க தேர் திருவிழா. ஏறி மிதிப்பாங்க பாருங்கள். அந்த கொம்பு வச்சுருக்கிறவங்கெல்லாம் அந்த மேலே ஏறி மிதித்து அந்த தேர் தள்ளக்குள்ளே அது அரோகரா அரோகரா ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அது சொல்லிட்டு ஏறி மிதிப்பாங்க பாருங்கள். ரெண்டு பக்கம் ரெண்டு பெரிய பெரிய கட்டைங்க கொடுத்துருப்பாங்க. கட்டையாக பெரிய பெருசாக இருக்கும். அதில் ஏறி அது மிதிக்கிறாங்க பாருங்கள். அந்த கொம்பு ஏறி மிதிச்சுட்டு இறங்கிக்குவாங்க. அந்த முன்னாடி பெரிய பெரிய கட்டை போட்டிருப்பாங்க. அந்த கட்டை வந்து இந்த தேர் ஏறி இறங்கும். இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா? நிறைய ஒவ்வொரு இதுலேயும் 4-5 பேர் ஏறி வச்சு அப்படியே தேர் நவரும் பாருங்க. அப்படியே அது ஏறி மிதித்தாலே அந்த முன்னாடி இருக்க கட்டையில் ஏறி மொல்லமாக இறங்கும். ஏன்னா பேலன்ஸ் இல்லைன்னா தேர் உருண்டுட்டு போயிடும்ல. இவ்வளோ வெயிட்டுக்கு எல்லாம் பூரா தேக்குலேயே செஞ்ச தேர். இதுக்கு அந்த தேருக்கு வந்து அந்த தேர் முட்டினே பேர். இந்த தேர் நிற்கிறதுனால ரெண்டுக்கும் ஃபுல்லாக கண்ணாடிக்குள்ளே நிற்கிது இந்த தேர். யாருமே டச் பண்ணாத அளவுக்கு. இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னே தேர் எப்படியோ என்ன காரணம்னு தெரில எரிச்சிட்டாங்க. எரிஞ்சு போச்சு கொஞ்சம். அதனால் அப்போ இருந்து இந்த தேர் நிறுத்துறதுக்கு எத்தனையோ கோடி கணக்கில் செலவு பண்ணி அந்த மண்டபம் மாதிரி கட்டி அதுக்குள்ளே நிறுத்திருக்காங்க. மக்கள் போனால் பார்க்குறதுக்கு ஒரு பக்கம் ஃபுல்லாக கண்ணாடி, கீழேருந்து மேலே வரைக்கும் கண்ணாடி. நம்ம சாதாரண டைமில் போனால் அந்த தேரை அந்த கண்ணாடி வழியாக பார்த்துட்டு வரலாம். அவ்வளோ சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்க. ஜகஜோதியாக இருக்குங்க. திருமணம் பக்கம்லாம் கடைங்களும் பெரிய டவுனு, பெரிய டவுனு ஃபுல்லாக நெசவாளர்கள், பெரிய டவுனு இது. எத்தனையோ கிராமத்துக்கு, 50 கிராமத்துக்கோ 60 கிராமத்துக்கோ இந்த தேர் திருவிழா. ஒரு 10 20 இல்லை, சுற்றி இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த தேர் திருவிழா. எல்லாமே காரு வண்டிங்கெல்லாம் நிறுத்தவே இடம் இருக்காது. ஒரு மைல் தூரத்தில் இருந்தே கூட்டம் அதிகரிச்சிடும். லட்சக்கணக்கான பேர், எத்தனையோ லட்சமாக. எள்ளு போட்டால் எள்ளு இறங்காதுங்க, அவ்வளோ கூட்டம். எல்லாருமே தேரை நிறுத்துகிற இடத்துலலாம் பழந்தேங்காய் உடைப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க. அதனால் நிறுத்தி நிறுத்தி தேர் வந்து தள்ளவே முடியாது. ஒரு ஸ்டெப்பு நவுத்துறதுக்கே அதில் எத்தனை பேர் இருக்காங்க பாருங்கள். ஒரு முன்னாடி ஒரு 500 பேர், பின்னாடி ஒரு 500 பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக நவுத்தி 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 ஒரு நாள், ஒரு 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 மூலைக்கு வரத்துக்கு ஒரு நாள். மூணாவது மூலை வந்து ரெண்டாவது நாள் வரும். மூணாவது நாள் வந்து அப்படியே அந்த மூணாவது மூலை ஒட்டிய கோயில், நம்ம ஃபஸ்ட்லேயே கோயில் போட்டேன் இல்லைங்களா, அந்த கோயில் தான். அங்கே வந்து அந்த தேர் முட்டிக்கு வரணும், கோயில்கிட்ட நிற்காது. இன்னும் கொஞ்சம் தள்ளி நேராக வந்து இது தேர் நிற்கிறதுனாலே அந்த ஏரியாவே தேர்முட்டி ஏரியா. தேர் திருவிழா பண்ணுற மட்டும் அன்னைக்கு மட்டும் திறந்து அந்த தேர் இது பண்ணுவாங்க. ஊரே ஜகஜோதியாக இருக்குங்க. எனக்கு வீடியோ பார்த்து பார்த்து 2 நாளாக மனசு, இன்றைக்கி மூணாவது நாள் ரெண்டாவது நாள் தேர் தான் எடுத்து அனுப்பியிருக்காங்க. மூணாவது நாள் தேர் இனிமேல் தான் போவாங்க. எல்லாம் காலையிலேருந்து இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போது எல்லாம் காலையிலே லட்சக்கணக்கான கூட்டம் இருக்கும். போலீஸ் பாதுகாப்பு பயங்கரமாக இருக்குங்க. லேடிஸு ஜென்ஸு போலீஸு கூட்டம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நசுக்கி தள்ளிடுவாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்கும். எல்லாம் பாருங்க, வயசானவங்கெல்லாம் தூரமாக நின்று பார்க்குறாங்க. அவ்வளோ சிறப்பானது. இந்த வீடியோ முழுவதும் பார்த்து நல்லா தரிசனம் செய்யுங்க. தாரமங்கலங்கிற ஊரில் தான் இந்த தேர் திருவிழா. எங்கள் அம்மாவுடைய பாட்டி ஊரில், நாங்கள் வளர்ந்த ஊரில் அப்படியே ஜகஜோதியாக இருக்குங்க. தேருன்னா ஒரு வாரத்துக்கு முன்னே இருந்தே கடைங்கள்லாம், ஏற்கனவே அது டவுனு, பயங்கர டவுனுக்குள்ளே தான் போயிட்டுருக்குது. ரெண்டு பக்கமும் கடைங்க தான் ஃபுல்லாக இருந்தாலும் ஜகஜோதியாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். அதனுடைய கோயில் இதுதாங்க, கைலாசநாதர் கோயில். இந்த கோயிலினுடைய தேர் தாங்க. இந்த கோயிலும் சாதாரண கோயில் இல்லைங்க. உள்ளே போனீங்கன்னா சுற்றி பார்க்கவே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். அவ்வளோ பெரிய கோயில். எல்லோரும் வருவாங்க. எல்லாருமே இந்த கோயிலுக்குள்ளே எல்லாருக்குமே இந்த சாமி. ஆனால் சைவமாக தான் இருக்கிறவங்க மட்டும்தான் வரணும். சைவம்னா சாப்பிடக்கூடாது அன்னைக்கு. கோயிலுக்குள்ளே போகக்குள்ளே சாப்பிடக்கூடாது. சுத்தமாக சாப்பிடாத, கறி மீனெல்லாம் சாப்பிடாத போகணும். அந்த ஊரில் இந்த தேர் தாங்க திருவிழா. பாருங்கள், எவ்வளோ பெரிய கோயில் தெரியுங்களா? 5 படி, 5 மேலே 5 படி வச்சுருக்கோம். இந்த தேர் திருவிழானா எல்லாமே பெயிண்ட் அடித்து ஒயிட் வாஷ் பண்ணி சூப்பராக பண்ணிவிடுவாங்க கோயிலை. நாங்கள் டெய்லி இந்த கோயிலுக்கு போவோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 5 நிமிஷம் தான் இந்த கோயிலுக்கு. டெய்லி போயிடுவோம் இந்த கோயிலுக்கு. அந்த காலத்தில் இந்த கோயிலுக்கு எங்கள் தாத்தா தான் தர்மகர்த்தாவாக இருந்தாராம். சிறப்பு வாய்ந்த கோயில். ரொம்ப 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 ஜாலியாக இருக்குங்க. இந்த கோயிலுக்குள்ளே போனால் அப்படியே செம்மையாக இருக்கும். நாங்கள்லாம் அவ்வளோ இந்த கோயிலுக்குள்ளே போய் போய் எங்கள் கால் தேஞ்சிருக்கும். அந்த கோயில் இருக்கிற கொஞ்சம் படி காரெல்லாம் கூட தேஞ்சிருக்கும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை போக மாட்டோம். ஏதாவது தான் இந்த கறி மீன் சாப்பிட்ற அன்னைக்கு மட்டும் போக மாட்டோம். மீதி நாள் எல்லாமே சாப்பிடாத அன்னைக்கெல்லாம், சுத்தமாக இருக்கிற அன்னைக்கெல்லாம் கிளம்பிடுவோம். சாயந்தரம் ஆனால் இந்த கோயிலுக்கு போனால் குளிச்சுட்டு நீட்டாக அப்படியே கிளம்பிடுவோம். இந்த சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது கேரளா மேளத்தோட வாதி இசையோடு இந்த கோயில் வந்து தேர் வருது. ஆனால் அது வந்து யூடியூப்பில் அந்த சத்தத்தோடு போடக்கூடாது. அதனால் ரூல்ஸ் இருக்குது. அந்த மேளதாளம், வான வேடிக்கை இந்த மாதிரி எல்லாம் சவுண்டோடு போடக்கூடாது. பாட்டு இந்த மாதிரி எல்லாம் போடக்கூடாது. அதனால தான் நான் அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு என்னுடைய வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறேன். யூடியூப்பில் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. அந்த போட்டால் சேனல் எடுத்துருவாங்க அந்த சவுண்டெல்லாம் போட்டால். அதனால தான் போடாத அதை நான் லாக் பண்ணிவிட்டு என்னுடைய வாய்ஸ் மெசேஜ். இந்த கோயிலில் தாங்க எனக்கெல்லாம் நிச்சயமாச்சு. கல்யாணம் ஆனோடனே பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க.
பெருசாக இருக்கும் இடம், பெரிய இடம். 2000 பேர் வந்தால் கூட உட்கார்றதுக்கு இடம், எல்லா வசதியும் இந்த கோயிலில். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோயில். முன்னாடியே அந்த கம்பம் இருக்கும், அதில் உளுந்து கும்பிட்டு விளக்கேற்றிட்டு உள்ளே போனீங்கன்னா பெரிய கோயில். உள்ளே இது முன்னாடி உள்ளே இறங்கிட்டு மூலஸ்தானத்துக்கு போட்டிக்கிட்டிங்கன்னா அந்த மூலஸ்தானத்துக்குள்ளே உள்ள பெரிய கோயில். அந்த கோயிலினுடைய தேர் தாங்க இது. இது வந்து வீடியோவில் கொஞ்சம் சின்னதாக தெரியும், நேரில் பார்த்தீங்கன்னா அப்பா நிமிர்ந்து பார்க்குறதுக்கு கழுத்தே வலி எடுத்துங்க பாருங்கள். எல்லா கேரளா மேளம் பம்பை எல்லாம் மூளை மூளைக்கு ஒவ்வொன்றும் இருக்கும். அந்த யூடியூப்பில் போடக்கூடாதுங்களே, கேட்கவே அப்படியே மெய் சிலிர்க்குது. நான் நேற்று இருந்து 3-4 முறை போட்டு பார்த்துட்டேன். ஆனால் இந்த இதெல்லாம் போடக்கூடாது யூடியூப்பில், அதனால தான் எதுவுமே போடல, எல்லாமே லாக் பண்ணிட்டோம். ஆனால் கேட்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட்ஸில் போடுறேன். ஷார்ட்ஸில் போடலாம் எல்லாமே. ஆனால் யூடியூப் சேனலில் போடக்கூடாது, அதனால தான் போடலை நான். அவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கே. யார் பார்த்தாலும் இந்த வீடியோவை ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி வீடியோ முழுசும் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. 3 நாளைக்கும் அந்த எங்கேயுமே எட்டின வரைக்கும் 1 மைல் தூரம் ரோட்டில் ஒதுங்கவே முடியாது. இந்த 30 கிராமமும் 60 கிராமத்துக்கும் இந்த கோயில், இந்த தேர் திருவிழா அப்படின்னுக்குள்ள ஒவ்வொரு ஊரும் எவ்வளோ எவ்வளோ பெரிய ஊராக இருக்கும். அப்போ அவ்வளோ பேரும் வரக்குள்ளே அந்த எவ்வளோ கூட்டம் இருக்கும், ஒதுங்கவே இடம் இருக்காது பாருங்கள். எல்லோரும் இதுதான் பண்டிகையே அந்த ஊரில். தீபாவளி பொங்கல் எல்லாம் கிடையாது. ஆடி மாதம் ஒரு பண்டிகை, அதை விட இந்த தேர் திருவிழா தான் ரொம்ப பண்டிகை. 3 நாள் இருக்கும். எல்லாமே எப்படி தான் வரும், காலையிலே வந்துடுவாங்க எல்லோரும். அதுவும் சாயந்தரம் 2 மணிக்கு மேலெல்லாம் தேர்கிட்டேயே போக முடியாது, ஜகஜோதியாக இருக்கும் கூட்டம். பார்க்க 1000 கண்கள் தேவை. ஐயோ மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஐயோ நம்ம போகாத விட்டுட்டோமே, போகாத என்ன செய்யறது. இப்போ தான் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். பையனுக்கு லீவ் இல்லை, பிள்ளைங்களுக்கும் ஸ்கூலு லீவ் இல்லை, அதனால் என்ன செய்யறது. என்னை மட்டும் வர சொன்னாங்க. எனக்கும் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் நானும் பிரேக் ஆகிட்டேன். ஆனால் வீடியோ பார்க்க பார்க்க ஏன்டா போகாத விட்டோன்னு இருக்குது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நல்லாயிருக்கு பாருங்கள். அந்த தேரெல்லாம் அப்படியே நேரில் பார்த்தீங்கன்னா ஜகஜோதியாக இருக்கும், அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அம்மா அப்பாவை தவிர எல்லாம் வாங்கலாங்க, அவ்வளோ கடைங்க இருக்கும். அதான் சொல்கிறேனே, எல்லா பண்டிகை விட தீபாவளி, பொங்கல், ஆடி மாதம் அந்த மாதிரி விட இந்த தை மாதம் தேர் தாங்க செம்ம சூப்பராக இருக்கும். வேறு மாதம் வச்சுருந்தா கட்டாயம் ஃபேமிலியோடு போயிருப்போம். நாங்கள் வருஷம் வருஷம் பொங்கலுக்கு தான் ஊருக்கு போவோம், வில்லேஜ் ஊருக்கு. அங்கே போய் ஒரு வாரம் இருந்துட்டு வருவோம். 10 நாள் ஒரு வாரம் இருப்போம். பையன் ஒரு 5 நாள் லீவ் போட்டு வருவான். வந்து ஒரே வாரம் பாருங்க, போன வாரம் பொங்கல், இந்த வாரம் தேர், எப்படி போகிறது?
லீவு யாருக்குமே கிடைக்காது. மருமகளும் வேலையில் இருக்க, பேத்தி பேராண்டி எல்லாம் ஸ்கூலு, அவங்கள விட்டுட்டு போகல. அடுத்த வருஷம் வந்து போயிடுறேன். 3 நாள் நல்லா ஜாலியாக இருக்கலாம். எல்லாமே எங்கள் வீட்டில் தான் எங்கள் ஃபேமிலி தவிர எங்கள் அம்மா வீட்டுக்கு மொத்த ஃபேமிலி வந்திருக்காங்க. கொள்ளு பேத்திலேருந்து எல்லாம் எல்லாம் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்காங்க. எல்லாம் கார் எடுத்துகிட்டு வராங்க. சாயந்தரம் எல்லாம் வேலையை முடிச்சுட்டு 5 மணிக்கு வராங்க. நல்லா 9-10 மணி வரைக்கும் தேர் சுற்றுற வரைக்கும் பார்த்துட்டு கிளம்பிடுறாங்க. இன்றைக்கி தான் கடைசி தேர். இன்றைக்கி போடலை, நேற்று வரைக்கும் போட்டிருக்காங்க. நேற்று வரைக்கும் போட்டிருக்காங்க. இந்த ஊரில் தான் நாங்கள் வளர்ந்தோம். 10 வயசு வரைக்கும் தான் நான் வில்லேஜு. 10 வயசுக்கு மேலே இந்த ஊரில் தான் வளர்ந்தது, கல்யாணம் ஆனது, இன்றைக்கி வரைக்கும் போகிறது வருது. ஆனால் வில்லேஜ் ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பிறந்த ஊர் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வளர்ந்தன ஒழிய எனக்கு எங்கள் ஊர் தான் ரொம்ப பிடிக்கும். வேலூர் திருப்பத்தூர், திருப்பத்தூர் பக்கத்தில் ஒரு வில்லேஜு. அந்த ஊர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா வீட்டு சொந்தங்களெல்லாம் மறக்க முடியாது. அதனால் இங்கே போவோம் வருவோம். இருந்தாலும் ரொம்ப அட்டாச்சு வில்லேஜ் ஊர் தான். இந்த மாதிரி விசேஷ டைமில் போவோம். 2 நாளைக்கு இருப்போம், 4 நாளைக்கு, 10 நாளைக்கு கூட இருப்போம். எல்லாம் பாட்டி தாத்தாலாம் இறந்துட்டாங்க. அதனால் இப்போ அக்காவை தாய் மாமாவுக்கே கொடுத்ததுனால அக்கா ஃபேமிலி எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. அம்மா வீட்டு குடும்பம்லாம் இந்த ஊருக்குள்ளேயே தான். அந்த தேர் நிற்கிற சந்துக்குள்ளே போனால் தான் எங்கள் பாட்டி வீடு. எல்லா சொந்தமும் அதுக்குள்ளே தான் இருக்காங்க. எல்லாம் முழுசும் பாருங்கள். பெரிய வீடியோ தான், ஆனால் எல்லோரும் நல்லா பாருங்கள். ஆனால் வாய்ஸோடு போட்டிருந்தா செமையாக இருக்கும். அந்த பம்பை அடிக்கிறது, கேரளா மேளம் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அண்ணா இவங்க தான் எடுத்து போட்டிருக்காங்க, அமுச்சு வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு.